ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 4 இடம் இல்லைங்க, 40 இடம் விசாரிச்சுட்டே வாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் யாருமே தரல. ஏதோ வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் விசாரிச்சுட்டே வாங்க பொறுமையாக. இந்த சைட்டுக்கு வர வழி ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுங்க, அப்பார்ட்மெண்ட், ஒரு சின்ன காலி இடம் கூட இருக்காதுங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் இந்த சைட் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறாங்க. இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணிக்காங்க பார்த்தீங்கன்னா வேல்யூ ரியாலிட்டிங்க. இவங்களோட ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ கொலாபரேட் பண்ணிக்கோம். உங்களுக்கு வெஸ்ட் தாம்பரம், கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோயில், காட்டாங்குளத்தூர் இந்த சர்க்கிளில் இடம் இல்லை உடனே வீடு கட்டி வரணும்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷனு, என்ன ப்ரைஸுக்கு தராங்க, என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் இருக்குது, இந்த சைட்டு உண்மையே ஒர்த்தா அப்படிங்கிற டீட்டெயிலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா மிஸ்டர் வெங்கடேஷ் சார் தான் இருக்காங்க. அவர்கிட்ட இந்த ப்ராஜெக்ட் பற்றி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர். சொல்லுங்கள் இந்த புது ப்ராஜெக்டை பற்றி.
சார் நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா செரசா எமினேட்டு காட்டாங்குளத்தில் லொக்கேட் இருக்குது சார்.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 120 ஃப்ளாட் வருது.
ஓகே
மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆஃப் கிரவுண்ட் வரையும் இருக்குது.
ஓகே.
கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைப்பாங்கன்னா, பக்கத்து பக்கத்தில் ஃப்ளாட் இருந்தால் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் 4000 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம்பாங்க. அந்த ஆப்ஷன் இங்கே இருக்குது சார் உங்களுக்கு.
இங்கே இருக்குது. ஓகேங்க. இந்த சைட்டோட லொக்கேஷன் ஹைலைட்லாம் சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் ரீச் ஆயிடலாம் உங்களுக்கு.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு, potheri இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ட்ராவல் ஸ்டேஷனில் நீங்கள் ரீச் ஆயிடலாம்.
ஆ ஓகே.
சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றி குடியிருப்புகள் ஆல்ரெடி டெவலப் ஆன ஏரியாலாம் சைட் லொக்கேட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னா 1லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் நீங்கள் ரீச் ஆயிடலாம்.
நீங்கள் எஸ்ஆர்எம் காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு school, college, hospital, arts and science college, diploma எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. என்ன சார்?
ஆமாம் சார்.
கரெக்டாக இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்திற்கும் பொத்தேரிக்கும் சென்ட்ரலில் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வர வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திக்லி ரெசிடென்ஷியல் ஏரியா தான். அதுதான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது. கடைங்க, அப்பார்ட்மெண்ட், இண்டிவிஜுவல் வீடு எல்லாமே நிறைஞ்ச ஒரு பகுதியில் தான் இவங்க வந்து ஒரு லே அவுட் போட்டிருக்காங்க. அது ஒரு ஃப்ரெஷ் லே அவுட்டுங்க சார். ஓகே சார், நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க 800 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குன்ட்டு. இங்கே என்ன approved sir?
Sir இது பார்த்தீங்கன்னா DTCP RERA approved sir.
Okay
சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 4 லீகல் செக் பண்ணி தான் சைட் லான்ச் பண்ண போகிறோம்.
ஓகே.
அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லோனுக்கு அப்ளை பண்ணாங்கன்னா கரெக்டாக ஒரு 1 வீக்லேயே சாங்ஷன் ஆயிரும். நம்ம HDFC பேங்க்கில் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் ஆமாம் எஸ் சார், அதனால் குயிக்காக வந்து அப்ளை ஆயிரும்.
Bank approved. ஆ
ரெண்டாவது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சார் நான் இந்த பேங்க்கில் தான் சார் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு பண்ணி கொடுங்க சொன்னால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே. சைட்டுக்குள்ளே என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க?
சார் சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காமன் வால் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வைடான 30 ஃபீட்டில் double layer black top road கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
சோலார் ஸ்ட்ரீட் உள்ளே வந்துருச்சு, ட்ரைனேஜ் வந்துருச்சு. இதோட ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டருக்கான பைப்பு ஆமாம், கொடுத்து வச்சுருக்கோம்
தனியாக கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே. நம்ம சப்ஸ்கிரைபர் சீக்கிரமாக வந்து 30 அடி ரோட்டில் இருக்க பிளாட்டை வாங்கணும் தான் எனக்கு ஆசைங்க. ஏன்னா உங்களுக்கு மெயினில் என்ட்ரன்ஸ்லேயே வாங்கும்போது நாளைக்கு நீங்கள் விற்கணும், விற்க மாட்டோம் சொல்கிறேன். நாளைக்கு எப்போதுமே ஒரு க்ரோத்தை நோக்கி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கணுங்கிற ஆசை. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற மிஸ்டர் ராம்குமாருக்கு உடனே கால் பண்ணுங்கள். சார், இது எப்போ லான்ச் பண்ண போகிறீங்க சார்?
சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் சார்.
ஓகே
ஏன்னா காட்டாங்குளத்தூர் சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தான் வருது.
ஓகே ஓகே.
லேஅவுட்டுங்கிறது ரேர் தான் உங்களுக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாளையிலேருந்து லான்ச் பண்ணுறோம். ஆனால் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் இன்னையிலேருந்து வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் குறிப்பாக சொன்னாப்புல அந்த 30 ரோடை தான் மெயினாக வந்து உங்களுக்கு கார்னர் பண்ணுறாங்க.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரவங்களுக்கு கார்னர் ஃப்ளாட்டு, அதே மாதிரி வெஸ்ட் ஃபேஸிங், நார்த் ஃபேஸிங். ஏன்னா மக்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்க ஒரு டேஸ்ட் இருக்குது.
ஆ.
ஏர்லியாக வரவங்க சூஸ் ஆஃப் ஃப்ளாட் எடுத்துக்கலாம் சார்.
நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ வாங்குறீங்க, வாங்காதெல்லாம் ரெண்டாவது பட்சங்க. முதல்ல சைட்டை வந்து பார்த்தீங்கன்னாவே வாங்கிடுவீங்க. ஏன்னா மெயினில் எங்கேயுமே இடமே கிடையாது, உங்களுக்கு தாண்டி தான் போகணும். மெயினில் உங்களுக்கு இந்த காட்டாங்குளத்தூரில் potheri பக்கத்துலலாம் இடமே கிடையாது. நீங்கள் வரும்போதே நீங்கள் ஒரு மைண்ட் செட் வந்துடுவீங்க இந்த சைட்டு விசிட் வரும்போதே. ஏன்னா ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஏன்னா ப்ரீ லான்ச்லேயே நிறைய மக்கள் வந்து லோக்கலில் இருக்கவங்களே புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த 30 அடி ரோடை டார்கெட் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ உங்களுக்கு சப்போஸ் 2000 ஸ்கொயர் ஃபீட் வேணும், 2400 வேணாலும் என்ஆர்ஐ கிளைன் பார்த்துட்டீங்கன்னா கிளப் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாம். சார், இப்போ நம்ம இங்கே இடம் வாங்கிட்டோம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குவாங்க, உடனே வீடு கட்டி வருவாங்க. வீடு வாங்க கட்டி வரவங்களோ விட்டுருவோம்.
ம் ம்
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்க இதோட க்ரோத் எப்படி இருக்கும் சார்?
சார் இப்போ இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி காட்டாங்குளத்துனா என்னென்ன கஸ்டமருக்கு தெரியாது.
தெரியாது.
அது என்ன மெயினாக காரணம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா ஒரு 300 ரூபா 500 அந்த ரேஞ்ச் தான் போணுச்சு.
Okay,
Kilambakkam bus stand launch பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர், potheri, ஆதனூர், மண்ணிவாக்கம் இந்த சர்க்கிள்லாம் பயங்கர பிக்கப் போகுது. அதுவும் குறிப்பாக காட்டாங்குளத்தூர் சொல்லணும்னா லேஅவுட்டே கிடையாது.
கிடையாது.
அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இங்கே லேண்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக ஒரு 1000 ருபீஸ் வரை இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது மெயின் பாயிண்ட் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் மிட் நைட்டு ஒரு 12லேருந்து 1 மணி வந்தால் கூட ரஷ்ஷாக இருக்குது. என்ன காரணம் கேட்டோம்னா எஸ்ஆர்எம்ல ஒர்க் பண்ணுறவங்க, ஜோகோவில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே இங்கே தான் ஸ்டே பண்ணுறாங்க.
ஓகே
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னென்ன அவுட்புட் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குது.
ஓகே
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக க்ரோத் வெல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும் சார்.
ஓகே. சார் சொன்னது உண்மைதாங்க. உங்கள் சைட்லேருந்து அந்த ஜிஎஸ்டி ரோடு போயிட்டீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஜோஹோ IT park இருக்குது. அது இல்லாமல் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ரைட் சைடில் உங்களுக்கு மஹேந்திரா வேல் சிட்டி, சிங்கப்பெருமாள் கோயில், ஒரு சுற்றியுமே எல்லா பக்கமும் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. காத்தாங்குடி எக்ஸ்டென்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் அது மூலியமாக சிட்டியை டிராஃபிக் இல்லாமல் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா 5லேருந்து 9 வந்து பீக் டைம். எங்கே போனாலும் சிட்டிக்குள்ளே நீங்கள் டிராஃபிக் இல்லாமல் போக முடியாது. உங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கறனால ஈஸியாக இப்போ திடீர்னு ஒரு தாம்பரம் போனால் டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் ட்ரெயின் ஏறினீங்கன்னா போயிடலாம். சார், இங்கே கிரவுண்ட் வாட்டர் லெவல் பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் இப்போ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 அடியில் தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு.
Okay.
அதுவும் டைரக்ட் ட்ரிங்கிங் வாட்டர்.
Oh okay okay.
ஒரு சில சைடில் பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்ஓ யூஸ் பண்ண சொல்லுவாங்க, ஆர்ஓ கூட யூஸ் பண்ண தேவையில்ல, டைரக்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் உங்களுக்கு.
Ah okay
கஸ்டமருக்கு லோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தலாம். கஸ்டமரோட சிபில் ஸ்கோரை செக் பண்ணி பார்த்துட்டு
உங்கள் சிபிலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கண்டிப்பாக லோன் பண்ணி தருவாங்க. ஏன்னா பேங்க் அப்ரூவ் ப்ராஜெக்ட்டு. சார், இங்கே எவ்வளோ அவங்க கையில் இருந்தால் ஒரு லேண்ட் வாங்க முடியும் சார்?
சார் இப்போ நான் இந்த பிரம்மாண்டமான சைட்டில் கஸ்டமர் கையில் ஒரு 5 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், லேண்டு வாங்கிக்கலாம் சார்.
யார் யாரெல்லாம் 30 லட்ச ரூபா 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வாங்கலாங்க. அதுவும் உங்கள் கையில் 5 லட்ச ரூபா இருந்தால் போதும், பேலன்ஸ் இவங்களே பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்க சார், இவ்வளோ டீட்டெயிலாக இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துட்டா என்ன ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறீங்க?
சார் நம்ம சைட்டில் காட்டாங்குளத்தூர் சர்க்கிள் இந்த ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3800 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே,
கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நெகசபிளும் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணிக்கலாம் Sir.
Yes sir.
இவ்வளோ நேரம் நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் கவர் பண்ணிட்டோம். மேலும் உங்களுக்கு இருக்கிற டவுட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. வாங்க மிஸ்டர் ராம்குமார். இவரோட நம்பர் தாங்க ஸ்க்ரீனில் இருக்குது. மிஸ்டர் ராம்குமார், இவருக்கு கால் பண்ணுங்கள். மேலே ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அவர் கண்டிப்பாக கிளாரிட்டி பண்ணி கொடுப்பாரு. வந்து சைட்டை பாருங்கள், கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் வரும்போது கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணித்தாங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறோம். அது team Panda Brothers. Bye. Thank you sir.
Thank you sir. Thank you.
Thank you Ramkumar.
ம்.